வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அது என்ன, வைகுண்ட ஏகாதசி தான். இந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குற ஒரு விஷயம் சொர்க்கவாசல் திறப்பு. இந்த சொர்க்கவாசல் திறப்பு பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலேருந்து அந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில் வரைக்கும் எல்லா பெருமாள் கோயில்லையுமே பார்த்திங்கன்னா நாளைய தினம், அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இதை பரமபத வாசல் திறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் அதிகாலை நாலு மணி அளவுல பெரும்பாலும் எல்லா பெருமாள் கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசலானது திறக்கப்படும். இந்த நேரத்துல எல்லா பக்தர்களுமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போய் அந்த சொர்க்கவாசல் திறப்பப்ப அந்த வழிபாட்டுல கலந்துக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ஒரு சில பேரால முடியும், ஒரு சில பேரால முடியாது இல்லையா? அதுக்காக சொர்க்கவாசல் திறப்பப்ப பெருமாள் கோவில்ல இல்லாத பக்தர்கள் பார்த்தீங்கன்னா புண்ணியம் செய்யல அப்படின்ற அர்த்தம்லாம் கிடையவே கிடையாது. இந்த வருடம் சொர்க்கவாசல் திறப்பு விழால கலந்துக்க முடியாதவங்க அடுத்த வருடம் கூட தாராளமாக கலந்துக்கலாம். அதை நினைச்சு நீங்க கவலையே படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால நாளைய தினம் ஒருவேளை உங்களால சொர்க்கவாசல் திறப்பப்ப போய் பெருமாளை தரிசனம் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நாளைய தினம் உங்களால எப்போ போய் வழிபாடு பண்ண முடியுமோ அந்த நேரத்துல போய் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நாளைய தினம் பெருமாள் கோவில்கள்ல சொர்க்கவாசல் திறக்கிறப்ப வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். பெருமாள் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிறப்ப வீட்டுல நம்ம இருந்தாலும் நம்ம தூங்கக்கூடாது. பெருமாள் கோவில்ல சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து நம்மளுமே சுத்தபத்தமா குளிச்சுட்டு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி பெருமாளை வழிபட நம்ம துவங்கிடணும். சொர்க்கவாசல் திறப்ப இப்பெல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா டிவிலேயே நேரடியா பார்க்கலாம். ஏதாவது ஒரு சேனல்ல சொர்க்கவாசல் திறப்ப நீங்க போட்டு பாருங்க. சொர்க்கவாசல் திறக்கிறப்ப கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு பெருமாளுடைய நாமத்தை சொல்லி உங்க வீட்டிலேயே நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதோடய சேர்த்து நாராயணா அப்படின்னு சொல்லலாம், ரங்கநாதா அப்படின்னு சொல்லலாம். இப்படி பெருமாளுடைய எந்த நாமத்தை வேணாலும் சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம். சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய சமயத்துல நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ரெண்டே ரெண்டு துளசி இலைகளை போட்டு அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. என்ன வேண்டுதலை நீங்க வச்சாலும் சரி அந்த சமயத்துல கண்டிப்பா அது நடக்கும். இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கஷ்டம் பண கஷ்டம், பொருளாதார ரீதியா நிறைய பேர் இதனால பாதிக்கப்படுறோம், கடன் சுமையால பாதிக்கப்படுறோம். இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே இந்த சொர்க்கவாசல் திறப்ப டிவியில பார்த்துக்கிட்டே அந்த பெருமாளுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே ஒரு பச்சை நிற துணியில ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துண்டு துளசி இலை, ரெண்டு ஏலக்காய் வச்சு அதை முடிச்சு மாதிரி கட்டி பெருமாளுடைய பாதத்துல வச்சு எடுத்துக்கோங்க. எடுக்கிறப்ப என்னுடைய பண கஷ்டம் எல்லாம் தீரணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே எடுத்து அந்த முடிச்ச நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியில கொண்டு போய் வச்சிருங்க.
ஒருவேளை நீங்கள் நாளைக்கு காலையில் சொர்க்கவாசல் திறப்பப்ப பெருமாள் கோவிலுக்கு போகலை அப்படின்னா உங்களால் நாளைய தினம் எப்போ போய் பெருமாளை வழிபாடு செய்ய முடியுமோ போய் வழிபாடு செஞ்சுட்டு சொர்க்கவாசல் கண்டிப்பாக நாளைய தினம் சொர்க்கவாசல் வழியாக நுழைஞ்சு பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அந்த சமயத்தில் பெருமாள் பாதத்தில் இருந்து ரெண்டே ரெண்டு துளசி இலைகளை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கொண்டுட்டு வாங்க. முடியும் அப்படின்னா பெருமாளுடைய தீர்த்தத்தையும் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. அதை கொண்டுட்டு வந்து வீட்டில் நகை வைக்கக்கூடிய பெட்டியில் லேசாக தெளிச்சு விடுங்க. உள்ளாரெல்லாம் தெளிச்சிடாதீங்க, பெட்டிக்கு மேலே லேசாக தெளிச்சு விடுங்க. லேசாக ஒரு சொட்டு படுற மாதிரி தெளிச்சிங்க அப்படின்னாலே போதும். அதிகமாக தெளிச்சிட்டிங்க அப்படின்னா பூசணம் பிடிச்சிரும். கொஞ்சம் பத்திரமா பார்த்து தெளிங்க. பெருமாள் கோவில்ல இருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த துளசியை நகை வைக்கக்கூடிய பெட்டியில் பீரோவில் வச்சிருங்க. ஈரமாக இருக்குது அப்படின்னா அதையும் அப்படியே வச்சிடாதீங்க, காய வச்சு வைங்க. மூன்று நாளுக்கு அப்புறம் அதை எடுத்து வெளியில போட்டுருங்க. கால் படாத இடத்துல தான் நம்ம போடணும். யார் கால்லையும் அந்த துளசி இலை படவே கூடாது. இப்போ இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் தானே. எல்லாருமே நாளை தினம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியில இதை கடைபிடிச்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு, இதுல இருந்து நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.